இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சம்பூர்ண ஆகாரக்கு சாப்பிட வந்திருக்கோம். Sampoorna ahara அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லா நியூட்ரிஷனும் இருக்கும். ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா எல்லா நியூட்ரிஷனும் அதில் இருக்கும். அதுக்கு பேர் தான் Sampoorna ahara. இன்றைக்கி என்னென்னலாம் சாப்பிட்றோம் பார்த்தா நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. இன்றைக்கி ஜாலியாக சாப்பிட போகிறோம். ஃபுல்லாகவே ஆயில் ஃப்ரீ, எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட இதில் எதுலேயுமே கிடையாது. அண்ட் செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தாவர உணவு. எந்த ஒரு விலங்குலேருந்தும் எந்த ஒரு பொருளும் இதில் கிடையாது. இன்றைக்கி நம்ம இதை சாப்பிட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். பிபி, சுகரு, அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக்கு, கேன்சர் இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம மறுபடியும் தாவர உணவுக்கே போகணும். தாவர உணவு அப்படின்னா இன்க்ளூடிங் பால் கூட நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து தயிர்னு நினச்சிங்கன்னா அது தயிர் கிடையாது. சோயா பருப்புலேருந்து ரெடி பண்ண தாவர தயிர். தாவர உணவு அப்படின்னா எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்தாமல் வந்து சாப்பிடணும். அதுக்கு பேர் தான் தாவர உணவு. இந்த உலகத்தில் வேற எந்த விலங்காவது இன்னொரு விலங்கோட பால் எடுத்து குடிக்குதா அப்படின்னு கேட்டால் எங்கேயுமே கிடையாது. ஆனால் நம்ம மட்டும்தான் மாட்டோட பாலோ இல்லை வேறு விலங்கோட பாலோ எடுத்து குடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் தாவரத்துலேருந்து சாப்பிட்றது எவ்வளோ பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். கடைசியாக இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் இருக்குது. இது எதுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னா உலக அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம சாப்பிட்றோம். அது எதுக்காக அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இங்கே எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, சம்திங் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் முன்னாடியே சாப்பிட்றதுனால மட்டும்தான் அதிகமான சத்து கிடைக்கும்.
பீட்ரூட்.
அப்பா, நான் எது எதிர்பார்த்தனோ அது வந்துருச்சு.
ஏன் என்ன வேணும்?
Sampoorna ahara சூப்பராக இருக்குப்பா, வேற லெவலு.
ஓ, சூப்பராக இருக்கா?